மெரினாவில் அடுத்ததாக இளைஞர்களை வெகுவாக ஈர்ப்பது நீச்சல் குளம். இந்த நீச்சல் குளமானது சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமானது. நீச்சல் குளம் காலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை எட்டு முப்பது மணி வரை இயங்கி வருகிறது. கோடை காலத்தில் வெயிலின் கொடுமையில் இருந்து தப்பிப்பதற்காகவும் வார இறுதியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நீச்சல் குளத்தை நாடி வருகின்றனர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட்ட இந்த நீச்சல் குளம் பின்பு கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் இந்த நீச்சல் குளமானது குத்தகை முறையில் தனியாரால் பராமரிக்கப்பட்டது. ஆனால் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நீச்சல் குளங்கள் முறையாக பராமரிக்கப்படுவது இல்லை எனவும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது எனவும் புகார்கள் எழுந்த நிலையில் இனி மாநகராட்சியே மெரினா நீச்சல் குளத்தை பராமரிக்கும் எனவும் மேலும் ஒரே வாரத்தில் நீச்சல் குளம் பயன்பாட்டிற்கு வரும் எனவும் மூன்று மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி ஆணையர் அறிவித்து பின்பு நடைமுறைப்படுத்தியிருந்தார்.
நகராட்சி நிர்வாகத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் கடந்த ஆண்டு மெரினா கடற்கரை அழகுபடுத்தும் விதத்தில் கடற்கரை எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்ற ஒரு கூட்டு குழுவின் கூட்டத்தை நடத்தி அதுக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள அந்த மெரினா நீச்சல் குளம் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடில் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு ஏராளமான பேர் சென்னை மாநகரம் முழுவதும் இருக்கின்ற சிறுவர்கள், பெரியவர்கள் என்று ஏராளமான பேர் அந்த நீச்சல் குளத்தை பயன்படுத்துகின்றார்கள். புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவும் திறந்து வைத்தார்கள்.
Hi everybody, I am Pradeep Kumar, former international football referee. Last forty இயர்ஸாக நான் வந்துட்டு இருக்கேன் ஃப்ரம் my school டேஸ்லேருந்து. இப்போ இருக்கிற இந்த swimming பூலுடைய கண்டிஷனு எக்ஸலண்ட்டாக இருக்குது. Thanks to government for making this wonderful infrastructure and affordable ரேட்டில் எல்லாரும் வர மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. கம்மி rate per hour fifty rupees. Morning five தேர்ட்டிக்கு ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு லாஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது.
நான் எப்பவுமே வந்து மார்னிங் ஃபர்ஸ்ட் ஹவர்ஸ் வந்து எடுத்துக்குவேன். ரொம்ப நல்லா இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், அந்த மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி பேட்ச் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல் இம்பேக்ட் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கவர்மெண்ட்டுக்கும் நம்ம கவர்மெண்ட் முதலமைச்சர் சிஎம் அவர்களுக்கும் டெப்டி சிஎம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர் அவருக்கும் thanks to for preparation of this type of swimming pools, for encouraging not only sports people but also making available for public, everybody.
வணக்கம், மெரினா swimming பூல்லேருந்து பேசுகிறேன். லைஃப் கார்டு. என் பேர் ராகவன். காலையில் எங்கள் டைமிங் எல்லாமே சுத்தபத்தமாக காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் தேர்ட்டிலாம் கெமிக்கல் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். நார்மல் கெமிக்கல் தான். ஃபஸ்ட்டு இருந்தாங்க அந்த மாதிரி கிடையாது. என்ன கெமிக்கல் யூஸ் பண்ண தெரியாமல் கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால நிறையா கம்ப்ளைண்ட் இருந்தது. இப்போ அந்த மாதிரி கிடையாது. பாசையிலேருந்து எல்லாமே வந்து நாங்கள் எல்லாமே ஃபுல் கிளியர் பண்ணுறோம். அப்புறம் நைன்ட்டி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எப்பயுமே நைன்ட்டி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எல்லாமே ஆட்களே பாசை வளர்றதுக்கு முன்னாடி ஏன் அந்த நைன்ட்டி யூஸ் பண்ணோம்னா இப்போ எல்லாமே வளரக்கூடாது சொல்றதுனால நைன்ட்டி யூஸ் பண்ணுறோம். அப்புறம் சொல்ல போனால் நாங்கள் மோட்டர் ரூம் ஒன்று வச்சுக்கிறோம். அங்கே தான் எது வந்தாலும் எல்லாமே நாங்கள் எந்த செக்கிங்காக இருந்தாலும் எல்லாமே அங்கே பார்த்துட்டு எல்லாமே ப்ரொசீஜராக பண்ணுவோம். இப்போ அங்கே இப்போ கடைசி பாயிண்ட் போனீங்கன்னா இப்போ சின்ன பசங்க அங்கே குளிக்கிறாங்கன்னா ஒரு எட்டு பேர் பத்து பேர் குளிச்சாலும் அங்கே லைஃப் கார்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தே ஆகணும். ஏன்னா இப்போ சின்ன பசங்க இந்த சைடு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சைடு போகிறவங்களா லாங்க போகிறவங்களாங்க. அதனால லைஃப் கார்டு பக்கத்தில் சேஃப்டி பக்கத்தில் சேர் போட்டு ஒரு ஆள் பக்கத்தில் உட்காந்து அந்த சைடு ஒரு ஆள் இந்த சைடு ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்து தான் இருப்போம். அதுக்கப்புறம் ஆஃபீஸர் எந்த நேரமும் எங்களுக்கு செக் பண்ணி இருப்பாங்க. எல்லாமே கேமரா செக் ஆகிட்டு இருக்குது. கவர்மெண்ட் எங்களுக்கு நல்லபடியாக எல்லா வசதியும் எங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்குது.
இந்த டிக்கெட் வந்து ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு காசு இருந்தது, இன்னைக்கு ஐம்பது ரூபாய் இருக்குது. அப்போ பாருங்க நான் எவ்வளோ நாளாக இந்த swimming பூலை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு. மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நான் எடுத்துன்னு போகிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இது போய் சேரல. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த பூலை சுற்றி நல்லா பிக்சர்ஸ் பண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னா ஒரு பீஸ் ஆஃப் பேப்பரை பார்க்க முடியல.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து எழுநூறு பேர் எட்நூறு பேர் அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு சொல்ல போனால் மினிமம் அந்த ஹண்ட்ரட் பேர் தான். அதுமாதிரி ஹண்ட்ரட் பேரில் வந்து மினிமம் நான் எங்களுக்கும் இப்போ ரிலாக்ஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட்லாம் எங்களால் க்ரௌட் கண்ட்ரோல் பண்ண வேறு எவன் குடிக்கார எவன் ட்ரிங்கிங் பண்ணுற யாரும் எங்களுக்கு கிடையாது. சண்டை அதிகமாக வரும், போலீஸ் கம்ப்ளைண்ட் அதிகமாக இதெல்லாம் நடந்திருந்தது. ஆனால் இந்த கவர்மெண்ட் எப்போ எங்களுக்கு எடுத்ததோ இப்போதைக்கு பார்த்தா அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வரது கிடையாது. அவங்கவுங்க வராங்க, ஜம்பிங் கிடையாது. அதேமாதிரி நாங்கள் மைக் வச்சிருப்போம். எப்பயுமே மைக்கு நாங்கள் பேசினே இருப்போம். இந்த டைவ் அடிக்கக்கூடாது, உங்கள் திங்ஸு பத்திரம் எல்லா ப்ரொசீஜரும் நாங்கள் சொல்லிவிடுவோம். அதேமாதிரி அங்கே குளிக்கிறவங்க யாராக இருந்தாலும் நடுவில் ஏந்தி போனால் யார் போனாலும் செக்கிங் பண்ணிட்டு தான் நாங்கள் வெளியே அனுப்புவோம்.
கூடுதலாக ஆன்லைன் புக்கிங், கழிப்பறை வசதிகள், லாக்கர் வசதி, துணி மாற்றும் அறை, நீச்சல் குளத்து நீரை சுழற்சிப்படுத்துதல், நீரை முறையாக தூய்மை செய்தல், புது விளக்குகள், சிசிடிவி கேமராக்கள், நீச்சல் குளத்திற்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக கார்ட்ஸை நியமித்தல் என இங்கு வருபவர்கள் தங்கு தடையின்றி நீச்சல் குளத்தை பயன்படுத்தவும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் பெண்கள் பாதுகாப்பான முறையில் நீச்சல் குளத்தை பயன்படுத்தவும் அத்தனை வசதிகளையும் ஏற்படுத்தி நட்சத்திர விடுதிகளில் இருக்கும் நீச்சல் குளங்களுக்கு இணையாக மெரினா நீச்சல் குளத்தை புதுப்பித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு.
அதிலும் கூட பிரத்யோகமாக காலை எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி என்று ஒரு மணி நேரம் பெண்களுக்கென பிரத்யோகமான அந்த நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றார்கள். அந்த எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரை ஒதுக்கியிருக்கிற அந்த நேரத்தில் பெண்கள் மட்டுமே அதில் பயன்படுத்தி கொள்ள முடியும். மகளிர் சகோதரிகள் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பதினாலு ஸ்லாட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் செவன் தேர்ட்டி வரைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்குன்னு அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா நிறைய வந்து ஸ்டாஃப்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி மெம்பர்ஸ் கிட்ட வரைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. லைஃப் கார்டு ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்காங்க. கிளீனிங் ஒர்க் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. சூப்பர்வைசர் ஒரு நாலு பேர் இருக்கும். கவுண்டர் ஒரு நாலு பேர்னு சொல்லிட்டு பப்ளிக்கு என்ன சேஃப் அண்ட் செக்யூர் அதுக்கு வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணியிருக்காங்க.
வணக்கம், என்னுடைய பேர் எஸ் வெங்கட்ராமன். மெரினா நீச்சல் குளத்தில் டிக்கெட் கலெக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு ஸ்லாட் நடக்குது. இதில் மினிமம் ஹைட்டு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஏஜ்லேருந்து அலோவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் இதில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னா, நீங்கள் டிக்கெட் வாங்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதில் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் இருக்கிற வீட்டிலேருந்தே நீங்கள் புக் பண்ணிட்டு வர ஃபெசிலிட்டியே இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்குது. பட் இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மெரினா நீச்சல் குளம் நீங்கள் அதில் டைப் பண்ணாலே வந்துடும். நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது. ஸோ அதனால் அந்த ஃபெசிலிட்டியை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஆன்லைனில் இருக்கட்டும், இங்கே கவுண்டர் கியூவாக இருக்கட்டும், இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது எழுபது பேர் வராங்க. நார்மலாக பார்த்தா வீக் டேஸில் கம்மியாக இருந்தாலும் இந்த வீக்கெண்டில் இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இதில் வந்து பசங்க க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால வந்து ரொம்ப எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக ஹாப்பியாக இருக்குது. பசங்க எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க.
என் பேர் அஸ்வின். நான் வந்து மயிலாப்பூர்லேருந்து வரேன். இந்த swimming pool வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்தேன். ஃபஸ்ட் டைமு swimming pool வந்து நல்லா இருக்கு. எங்களை பாதுகாக்கிறதுக்கு வந்து லைஃப் கார்டெலாம் இருக்காங்க. அடுத்தது வந்து இங்கே லாக்கரும் இருக்குது. லாக்கர் வந்து பதினஞ்சு ரூபா ஒன் ஹவருக்கு. சின்ன பசங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து முப்பது ரூபா, பெரியவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா.